ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நல்லது கெட்டதுன்னு எல்லாருக்கும் தனித்தனியாக நிறைய விஷயங்கள் நடந்திருந்தாலும் நம்ம எல்லாரும் காமனாக ஒரு விஷயத்துல பாதிக்கப்படுறோம்னா அது இந்த மொக்க படங்களால தான். அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து நம்மளை வச்சு செஞ்ச தமிழ் படங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
தெற்குல ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து தமிழ்ல இது வரைக்கும் தோராயமா ஒரு பத்தாயிரம் படம் வந்திருக்கும். அதுல எத்தனையோ படத்துக்கு பார்ட் டூ எடுத்திருக்கலாம். ஒரு மனுஷன் எவ்வளோ வெட்டியா இருந்திருந்தா அவன் இந்த தலைநகரம் படத்தை பார்ட் டூ எடுக்கணும்னு யோசிச்சிருப்பான்.
எல்லாம் இந்த மாதிரி எவனாச்சும் என் மேல கையை வச்சா யூனிஃபார்ம் போட்டவன் போடாதவன் எல்லாம் பார்க்க மாட்டேன். வச்ச கையை வெட்டி வீசி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
தலைநகரம் ஒன்னே ஏதோ வடிவேலு காமெடிக்காக தான் நல்லா ஓடுச்சு.
கரெக்டா கட்டுவிட்டா.
செத்து புதைச்ச படத்தை பதினாறு வருஷம் கழிச்சாடா இப்படி பார்ட் டூன்னு எடுத்துட்டு வந்து கழுத்த இருப்பீங்க.
ஏய், என்ன பேர் சொன்னீங்க? ரைட்டு. அவன் மட்டும் வேணாம், நீங்க இப்ப பண்றத அவன் அப்பவே பண்ணிட்டான். நீங்க இப்ப பண்றத அவன் அப்பவே பண்ணிட்டான்.
சாப்பிடுறா.
அவன் போட்டோ இல்லாத போலீஸ் ஸ்டேஷனே இல்ல.
தலைநகரம் ஒன்ல கூட வடிவேலு மட்டும்தான் காமெடி பண்ணியிருப்பாரு. இதுல ஹீரோ வில்லங்க அவங்க எல்லாருமே சீரியஸா ஒன்று பண்ணியிருப்பாங்க. அது நமக்கு காமெடியா இருக்கும்.
எவனாச்சும் என் மேல கையை வச்சா யூனிஃபார்ம் போட்டவன் போடாதவன் எல்லாம் பார்க்க மாட்டேன். வச்ச கையை வெட்டி வீசி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
நூறு வருஷம் தமிழ் சினிமால பார்த்து சலிச்ச அறதப்பழசான கான்செப்டை புதுசாவது எடுத்திருக்கலாம். வித்தியாசமா பண்றேங்கிற பேர்ல வில்லனோட அடியாளுகளா மூணு லேடிஸை வேற போட்டு அல்டிமேட் காமெடி பண்ணியிருக்கானுங்க.
எப்படி?
ஒரு கதைக்கு சம்மந்தமே இல்லாத சினிமாட்டோகிராஃபி, சீன்ஸுக்கு சம்மந்தமே இல்லாத ப்ராப்பர்ட்டிஸ், பேசணும்னே பேசப்பட்ட வசனங்கள்னு தலைநகரம் டூ ஒரு சினிமாட்டிக் மாஸ்டர் பீஸ்னே சொல்லலாம். ஆனால் இப்படியெல்லாம் படம் எடுக்கிறத கூட மன்னிச்சிடலாம். இதை ப்ரொமோட் பண்ண வந்து பச்சையா ஒன்று சொல்றீங்களே, அதை தாண்டா.
இந்த படத்தை பொறுத்தவரை தல அஜித் ஒரு படத்தில் பேசியிருப்பாரு, ஒவ்வொரு வினாடியும் நான் செதுக்கிறதுங்கிற மாதிரி. இந்த படத்தில் வந்து இருக்கிற ஒவ்வொரு ஃப்ரேமும் துரை சார் செதுக்கினது.
இப்போலாம் படம் ரிலீஸ் ஆனா அடுத்த நாளே சக்சஸ் மீட்னு கொண்டாடுவாங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு படம் ரிலீஸ் ஆகி டைட்டில் முதல் ஷோ ஓடும் போதே வெற்றி விழா கொண்டாடி மாலையை மாற்றி பார்ட்டி வச்சுக்கிறாங்க.
One day later.
யார் இவரோட ஆள் மனசுல போய் நீ இனிமேல் காமெடியும் இல்லை ஹீரோன்னு சொன்னாங்களோ அவங்களே வந்து நீ தயவு செஞ்சு காமெடினாவே ஆயிடுன்னு சொன்னாதான் சந்தான ஹீரோவா நடிக்கிற படங்கள்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியும்.
வெந்து தணிந்தது காடு, சந்தோஷத்துக்கு வணக்கத்தை போடு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
தமிழ் சினிமாவோட மிக முக்கியமான காமெடியன் சந்தானம், செந்தில், தம்பிராமையா, பிரம்மானந்தம், கோவை சரளா, மனோபாலன்னு இத்தனை பேரை வச்சுட்டு ஒரு இடத்துல கூட சிரிப்பே வராத மாதிரி எடுக்கிறதெல்லாம் என்ன ஒரு டேலண்டா எப்பா.
பிரியாணின்னா பீஸ் இருக்கணும், பார்ட்டின்னா கேர்ள்ஸ் இருக்கணும்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
பொதுவா சந்தான படம்னாலே கதை இருக்காது, லாஜிக் இருக்காது, எதுவுமே இல்லைனாலும் அங்கங்க ஜோக்காவது இருக்கும். ஆனா இதுல ஹைலைட்டே அதுதான், ஜோக்கே இருக்காது.
எப்படி இருக்கு?
அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்துருச்சு, இன்னுமாடா ரேப் ஜோக்கு, டபுள் மீனிங் ஜோக்கெல்லாம் வச்சு படம் எடுப்பீங்க?
நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்னு பார்த்தேன். ஒன்னு இல்ல, ரெண்டு பார்த்தேன்.
செருப்பு பிஞ்சு போகும்.
ஒரு மனுஷனுக்கு எதுல வேணும்னாலும் டிப்ரெஷன் வரலாம், ஆனா காமெடி படம் பார்த்து டிப்ரெஷன் வரக்கூடாது. எனக்கு வந்துருச்சு இந்த கிக்கை பார்த்து.
முடியல முடியல.
பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு படத்துல நடிச்சுட்டு அதுக்கடுத்து இவ்வளவு மொக்கையா ஒருத்தரால நடிக்க முடியும்னா அது இவரால தான் முடியும்.
ஒரு பேர் சோறு சாப்பிடுறானுங்கன்னா ஒத்த தெவிடியா புள்ளியா இருக்கிறது தப்பே இல்லடா.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
வித்தியாசமான கதைக்களத்தை எடுத்துட்டு கதையை எவ்வளோ கேவலமா சொல்ல முடியுமோ அவ்வளோ கேவலமா சொல்லியிருக்காரு டைரக்டர்.
போது துரோகம் பண்ணு, இருக்கும் போதும் துரோகம் பண்ணு, இறக்கும் போதும் துரோகம் பண்ணு.
என்னடி வாய்ஸ் இது?
என்னடா ஸ்மக்லிங் இவ்வளோ ஈஸியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் ஜெயம் ரவி பண்ற ஸ்மக்லிங் எல்லாம்.
ஒருத்தனுக்கும் தைரியம் இல்லை, யாரும் ரிஸ்க் எடுக்க மாட்டீங்க.
நான் செய்யறேன்.
ஏன்னா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாங்கிற மாதிரி லாஜிக்கே இல்லாத ஒரு ஸ்கிரீன் பிளே. என்னதான் Agilan னு புது மேக்கப் எல்லாம் போட்டு எடுத்தாலும் ஜெயம் ரவிக்குள்ள இருக்கிற பூமிநாதன் அங்கங்க வெளியே வந்து கார்பரேட் அரசியல்னு அதே வசனங்களை பேசிட்டு போயிட்டாரு.
ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா economy and ecology should go together.
One year later.
வெளிச்சத்துல இல்லீகல் ஏறுது, இருட்டுல மறைவா அரிசி ஏறுது. கதை கட்டுறதும் அரசியல் தான்டா.
ஏமா இன்னும் நீ பேசிக்கிட்டு இருக்க? என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்க? வாடா நீ போ, வாடா.
ஹீரோ எதுக்கு இவங்களை கொலை பண்றாரு, எதுக்கு இந்த வசனம் எல்லாம் பேசுறாரு, ஏன் இப்போ இதெல்லாம் பண்றாருங்கிறது கிளைமேக்ஸ் வரைக்குமே சொல்லாத ஒரு புதுமையான காவியம்.
என்னமோ நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஆனா என்னமோ நடக்க போகுது.
வழக்கம் போல ஹீரோக்கு அடுத்து ஒரு பேர் போடுற ஒரு ஆளாகவே இந்த படத்துலயும் வந்து காமெடி பண்ணிட்டு போயிருக்காங்க பிரியா பவானி சங்கர்.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே. நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம் போ.
பூமிநாதனா விவசாயத்தை காப்பாத்தி, வாசுதேவனா டிக் டிக் டிக்ல நாட்டை காப்பாத்தி, இப்போ அகிலனா கடலை காப்பாத்தி, இப்படி வருஷா வருஷம் எல்லாத்தையும் காப்பாத்துற ஜெயம் ரவி கிட்ட இருந்து எங்களை காப்பாத்து ஆண்டவா.
சொல்லு. ஜெயஹிந்த். கேட்கல. வந்தே மாதரம். வந்தே. யார் அந்த ஆளு?
அவரோட தாத்தா. அவர் சுதந்திர போராட்ட தியாகி. அப்ப மென்டல் ஆனவரா
அப்படியே செட்டில் ஆயிட்டாராக்கும்.
மொத்தத்துல Agilan விஜய் ஆண்டனி அஸ் ஆக்டர் அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு முதல்ல வர படம் பிச்சைக்காரன் தான். அதுல வாங்கின பேரை கெடுக்கிற அளவுக்கு படாத பாடுபட்டு விஜய் ஆண்டனியே டைரக்ட் பண்ணி எடுத்து வச்ச பிச்சைக்காரன் டூ தான் நம்ம worst movies லிஸ்ட்ல அடுத்த இடத்த பிடிச்சிருக்கு.
டேய், இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதை நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா?
ரோட்ல போற பிச்சைக்காரங்களை ஸ்டார் ஹோட்டல்ல தங்க வச்சு நூறு நாள்ல நூறு கோடி செலவு பண்ணுவாரே அருணாச்சலம், அதே காமெடியான மேட்டரை சீரியஸா எடுத்து வச்சிருக்காரு விஜய் ஆண்டனி.
பழைய டெக்னிக்னு சொல்லும் போதே நான் உஷாரா இருந்திருக்கணும். அவன் அதை விட பழைய டெக்னிக் யூஸ் பண்ணிட்டான்டா.
ஆன்டி பிக்லி மாலு, ஆன்டி பிக்லி பாஸ்மதி ரைஸ், ஆன்டி பிக்லி உப்புன்னு நம்ம தமிழ் படம் சிவாவையே ஓவர்டேக் பண்ணிட்டாரு விஜய் ஆண்டனி.
சூறாவளி கிளம்பியதே, சிவ தாண்டவம் தொடங்கியதே.
Hero sir.
ஸ்ட்ரைட்டா?
ஆமா சார்.
ஏன் இந்த அண்ணன் தம்பி ஃப்ரெண்டு அமெரிக்க மாப்பிள்ளைகள் இந்த கட்டெல்லாம் பண்ண மாட்டேங்க?
நடிச்சா ஹீரோ சார்.
அப்புறம்
கொஞ்சம் அரசு, அம்மா சிஎம், அம்மா டெல்லி, இது போதும் சார்.
இன்ஸ்டாகிராம்ல சென்டிமெண்டல் வில்லன்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் ரீல்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்த்து படமா எடுத்தா எப்படி இருக்குமோ அதுதான் பிச்சைக்காரன் டூ.
வீட்டில் வளர்க்குற நாய்க்கு முப்பதாயிரம் செலவு பண்ற ஒருத்தனுக்கு ரோட்ல நிற்கிற தெரு நாய்க்கு அஞ்சு ரூபா பிஸ்கட் வாங்கி போட மனசு இல்லை சார்.
சரி, இது எல்லாத்தையும் கூட மன்னிச்சிடலாம். அந்த தேவையே இல்லாத டபுள் ஆக்ஷன்ல இன்னொரு கேரக்டருக்கு வித்தியாசம் காட்டுறேங்கிற பேர்ல மூக்க பெருசு பண்ணி ஒரு கெட்டப்ல வந்தீங்களே, இந்த ஐடியாலாம் யாரு சார் உங்களுக்கு தர்றாங்க?
மாறுவேஷத்துக்கு உண்டான மரியாதை போச்சேடா உங்களால.
வணக்கம் விஜய் ஆண்டனி சார் அவர்களே. நான் என்ன கேட்க போகின்றேன் என்றால்,
உங்களுக்கு நல்லா வர்ற மியூசிக்கு அதைத்தான் பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி பரவாயில்ல, ஆசைக்கு இன்னொரு நூறு படத்துல வேணாலும் நடிங்க, தயவு செஞ்சு டைரக்ஷன் மட்டும் பண்ணிடாதீங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
வருஷத்தோட முதல் நாள் அதாங்க தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இப்படி ஒரு படத்தை பார்த்தா அந்த வருஷம் விளங்குமாடா அப்படிங்கிற மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நம்ம லாரன்ஸ் மாஸ்டர் கொடுத்த Rudhran தான் இந்த லிஸ்டோட ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு.
நான் பூமிடா, அந்த பூமியை படைச்ச சாமிடானா Rudhran.
காக்க வந்த சாமிடா இந்த Rudhran. அதுல வந்து ஒரு சீன்ல அம்மனமா வரதா கேள்விப்பட்டேன்.
கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல், எடி செருப்ப நாய்.
பாண்டி, ராஜாதி ராஜா, மொட்டை சிவா, கெட்ட சிவான்னு இதுக்கு முன்னாடி லாரன்ஸ் கொடுத்த மொக்க படங்களுக்கு கொஞ்சம் கூட குறைச்சல் இல்லாம இந்த ருத்ரனும் இருந்துச்சு.
ஏன் சிரிக்கிறீங்க? ஐயோ, ஏன் அழுவுறீங்க?
எப்பா சாமி போதும்டா, அந்த பேய் பாவம்னு நம்ம சொன்னது கேட்டுருச்சே என்னவோ. லாரன்ஸோட முன்னாடி வந்த பேய் படங்கள்ல இருந்த பேய் மட்டும்தான் இதுல இல்ல, அதுல வந்த எல்லா கிரிஞ்சும் இதுலயும் இருக்கு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
தமிழ்நாட்டுக்கு ஒரு பாலையா பற்றாக்குறைய ஃபைட் சீன்ஸ் மூலமா தொடர்ந்து லாரன்ஸ் பூர்த்தி பண்ணிட்டே வர்றாரு.
தம்டி கும்டி தம்டி கும்டி பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் ஆ தம்டி கும்டி தம்டி கும்டி ஜம்டி பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் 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 பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ்.
ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தாலே இதை பழைய ஸ்டைலில் எடுத்திருக்காங்களேன்னு சொல்ற மாதிரி இருக்கிற ஸ்கிரீன் பிளேல ஃப்ரெஷ்ஷாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்துட்டு வந்திருக்கிற டேரக்டரோட மன தைரியத்தை பாராட்டணும்.
இந்த ராத்திரியை உன்னை வேட்டையாடி பிடிக்கல, வேட்டையாடி பிடிக்கிறதுக்கு நானா காட்டு பண்ணி நான் நினைச்ச காட்டுக்கே ராஜா சிங்கம் என்கிட்ட வச்சுக்கிட்டு அசிங்கமாயிடுவா பூமே.
எரும மாடுகளா ஏன்னா கத்துறீங்க? குழந்தை தூங்குதுல, மெதுவா பேசுங்கடா.
நம்ம ஊர்ல கொஞ்சம் ஓவரா வாய் பேசினாலே படத்துல ஒன்றும் இருக்காதுன்னு அர்த்தம்.
அப்போஸ்
அப்பவே சுதாரிச்சிடணும். அப்படி இந்த வருஷம் வந்த மிக கன்றாவியான படம் தான்.
கூடிய சீக்கிரம் Japan போறதுக்கு தயாரா இருங்க.
அவங்க ரிலீஸ் அன்னைக்கு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு ராப்பகலா வேலை செஞ்சு தியேட்டர்ல திருவிழா மாதிரி ஆக்கி வச்சிருப்பாங்க.
புரிஞ்சதா?
அவங்க ஹாப்பியா இருக்கணும்ல, அவங்க திருப்தியா வெளியே வரணும்ல, அதுக்காக தான் கேக்குறேன்.
அப்படி நம்ம கார்த்தி கேட்டதுக்கு ராஜமுருகன் கொடுத்த அருமையான படைப்பு தான் Japan.
என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாத்தா? எங்க நீ சிரி? ஐயோ காட்டாரி பல்லு. ஆத்தா குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
குக்கு, ஜோக்கர், ஜிப்சி எல்லாம் எடுத்த ராஜமுருகன் தான் இந்த கன்றாவியை எடுத்தாரான்னு டவுட் வர்ற அளவுக்கு ஒரு மட்டமான படம்.
காலை நக்கிறதெல்லாம் எதுக்கு? ஏறி மிதிச்சு மேல போறதுக்கு தான்.
நீ யாரா கோமாளி, இங்க வந்து யாரா போறாங்க சார்.
கார்த்திக் கெரியர்ல அலெக்ஸ் பாண்டியன், தேவ், அழகுராஜா எல்லாம் மொக்க படங்கள்னு சொன்னீங்கன்னா உங்க ஸ்டாண்டை மாத்திக்கோங்க. ஏன்னா Japan அதுக்கும் மேல.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ?
கார்த்தி பாடி லாங்குவேஜ், பேசுற ஸ்டைல் எல்லாம் அந்த அஞ்சு நிமிஷம் ட்ரெய்லர்லயே சகிக்கல. இதுல படம் ஃபுல்லா இப்படிதான் பேசி வச்சிருந்தாரு. இந்த ஐடியாவை எவன்டா கொடுத்தது?
கடைசியா உன்னையும் என்கிட்ட டீல் பேச வச்சிருச்சேன் இந்த சிஸ்டம். ஆனா இந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி, இப்போ அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
சோ நீங்க இந்த ஸ்கூல்ல இந்த
Japan ஏ கர்ண கொடூரமா தான் இருந்துச்சு. இதுல அதுக்குள்ள இன்னொரு படத்தை வச்சீங்களேடா, அதெல்லாம் அட்டெம்ப்ட் மர்டர்.
பகலுக்குள்ள ஒரு இருட்டா?
ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க. யார் இவங்க?
யாரோ பைத்தியக்காரங்க போல இருக்குமா.
கார்த்தியோட இருபத்தஞ்சாவது படம்ங்கிறதால Japan ஐ கார்த்திக்காக ராஜமுருகன் எடுத்தாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா படம் பார்த்தப்புறம் தான் தெரியுது இது கார்த்திக்காக இல்ல அமீருக்காகன்னு.
நான் இவனுங்களை மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும். சொல்லி
முத்தையா படம்னாலே மோசமா தான் இருக்குன்னு பொதுவா சொல்லுவாங்க. ஆனா முத்தையாவே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மோசமான படத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்திருக்காரு.
இங்க இருக்கிறவங்க மார்க்கத்தை தான் மாத்திருக்காங்க, மண்ணை மாத்தல.
இப்படி டைட்டில் போடும்போது பெரிய புளுத்தி பேச்செல்லாம் பேசிட்டு படம் மட்டும் பி மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க.
என் பேர் கனிகல சாச்சா. ஜின்னா
சின்ன சின்னான்னு மண்ணா போயிடாத, ஒன்னா இருக்க பாருப்பா.
ஒரு படத்துல ஏதோ ஒரு நாலு பாட்டு மூணு ஃபைட்டு வைப்பாங்க. இதுல இன்டர்வல் முடியறதுக்குள்ளேயே ஏழு பாட்டு எட்டு ஃபைட்டு. படமாடாது.
என் பேர் காதர் பாஷா. நீங்க ஜெயில காப்பாத்துனீங்களே காதர், அவனோட அப்பா.
சரி,
உங்க பிள்ளையா? ம், உங்க பிள்ளையும் தான்.
படத்துல எங்கெல்லாம் ஃபைட்டும் பாட்டும் இல்லையோ அங்கெல்லாம் பிளாஷ்பேக் இருக்கும்.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
நல்ல வேளை பிரபுவை இப்படி ஒரு கெட்டப்ல பாக்குறதுக்கு முன்னாடியே சிவாஜி செத்துட்டாரு.
Kathar Basha என்ற முத்துராமலிங்கம், சுருக்கமா அவரை காதர் பாயின்னு சொல்லுவாங்க.
மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான்.
நீ யாரு?
நான் பாயி.
பல்ல உடைச்சிருவான் படவா.
ஏன் என்னத்துக்கு?
யாருகிட்ட பூ சுத்துற? உன்னை எங்க சங்கத்துல பார்த்ததே கிடையாது. சாயங்காலம் சங்கத்துக்கு வா, உன்னை அம்மனை கட்டையா செக்கப் பண்ணு.
அம்மனை கட்டையா செக்கப்பா?
படத்துல நூறு வில்லன்களை வச்ச டைரக்டர் கடைசியில படத்துக்கு கதை தான் வில்லன்கிறத யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு. அப்படி ஒரு மட்டமான கதை.
அவ போன் எடுத்தாலே இல்லையா?
மாமா போனே எடுக்க மாட்டேன்றாமா.
நீ எல்லாம் என்னத்தையா வக்கீலுக்கு படிச்ச?
ஆமா, அவ போன் எடுக்காததுக்கும் நான் வக்கீல் படிச்சதுக்கும் என்னமா சம்பந்தம் இருக்கு?
இதெல்லாம் வக்கனையா பேசு.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
ரெண்டாவது இடத்து பிடிச்சிருக்க இந்த படத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல தேவையான அளவுக்கு அலசிட்டாலும் இன்னும் கொஞ்சம் அலசுவோம். ஏன்னா நம்ம வாங்கின அடி எப்படி
வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
பொதுவா நம்ம சூப்பர் ஸ்டார் கிட்ட ஏதாவது டைரக்டர் போய் ஒரு கதை சொன்னா அது அவருக்கு பிடிக்கலனா பிடிக்கலன்னு சொல்லாம நல்லா இருக்கு கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணலான்னு அந்த டைரக்டர் கழட்டி விட்டுருவாரு.
இது எப்படி இருக்கு?
அப்படி சந்திரமுகி டூ கதையை கேட்டு ஆடி போன நம்ம சூப்பர் ஸ்டார் கதை செமையா இருக்கு, ஆனா இப்போ பண்ண வேணாம் பின்னாடி ஒரு நாள் பண்ணலாம்னு சொன்னதை சீரியஸா எடுத்துட்டு லாரன்ஸ் வச்சு பண்ணின சம்பவம் தான் சந்திரமுகி டூ.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
சந்திரமுகினாலே ஜோதிகா, வேட்டையன், வடிவேலு காமெடின்னு நம்ம ஞாபகத்துக்கு வர்றதை மாத்தி இந்த கன்றாவி கருமத்தை ஞாபகம் வர்ற அளவுக்கு மாத்தி விட்டுட்டாரு பி வாசு.
செத்துட்டானையா கிழவன், என் கதைக்கு இப்படி ஒரு சக்தியா? நல்ல வேளை யாரும் பாக்கலப்பா, சீக்கிரம் இடத்த காலி பண்றா கந்தசாமி.
Rudhran சந்திரமுகி டூன்னு மறுபடியும் சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு ஒரு பாலையா இல்லாத குறைய தொடர்ந்து லாரன்ஸ் தீர்த்து வச்சுக்கிட்டே இருக்காரு.
லூசு கிறுக்குன்னு
அதானே பார்த்தேன். பேசுறான் பேச்சு.
ஃபுல் படமும் முனி ஃபோரா எடுத்து வச்சுட்டு கடைசியில சந்திரமுகி டூன்னு வச்சா இதனால நாலு பேர் தியேட்டருக்கு வருவாங்கன்னு நினைச்சிட்டு சந்திரமுகி டூன்னு வச்ச மாதிரி தான் இந்த படம் இருந்துச்சே ஒழிய சந்திரமுகிக்கும் இந்த படத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இனி வேட்டையனும் நானே, செங்கோட்டையனும் நானே. லக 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 லக.
இதுக்கு மேலே இந்த ஆள் ஒரு வார்த்தை பேசினாதான் நான் இவனை உதைக்கிறது இங்க பார்க்க வேண்டியிருக்கும்.
நான் கூட கங்கனா ரணாவத் ஒரு பேன் இந்தியா ஆக்ட்ரஸ் பயங்கரமா நடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். சந்திரமுகி டூ பார்த்தப்புறம் தான் தெரிஞ்சது, ம் என்ன ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ், என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் டே.
அம்மா, யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யார் அவன்?
அவரு பாக்ஸரு.
அத்த சொல்லு.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
குசேலன் படத்துல திருமூர்த்தி மலை டேம்ல டால்பின் குதிக்கிற மாதிரி சிஜி பண்ணின ஆள் தானே பி வாசு. அவர்கிட்ட புதுசா எதிர்பார்க்கறது நம்ம தப்பு தான்.
டேய், வந்ததுல இருந்தே பாக்குறேன், உன் சான்சஸ் ரொம்ப மோசமா இருக்குது. நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற. மரியாதை இங்க இருந்து ஓடிடு, இல்ல நான் ஓடிடுவேன்.
இல்லனா
நம்ம இவ்வளோ நேரம் பார்த்த படங்கள் எல்லாம் இது ஏதாவது ஒரு வகையில் நல்லா இருக்காதுன்னு அனௌன்ஸ்மெண்ட் ட்ரெய்லர் வரும்போதே நமக்கு ஒரு இண்டிகேஷன் கிடைச்சிடும். இப்படி எந்த ஒரு இண்டிகேஷனும் இல்லாமல் நல்லா இருக்குன்னு நம்பி தியேட்டருக்கு போய் வச்சு செய் வாங்கிட்டு வந்த வாரிசு தான் நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவது எடுத்து பிடிச்சிருக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. ஒரு பெரிய ஹிட் படம் கொடுத்ததும் ஒரு ஆவரேஜான படங்கள் கொடுக்கறது தளபதி கெரியர்ல வழக்கமான ஒண்ணுதான். அதுக்குன்னு இப்படியா தளபதி கெரியர்லயே இவ்வளவு மடத்தனமான ஒரு இன்ட்ரோ சாங்கும் வாரிசுல தான் இருக்கு.
ஏன்னு ஏன், எதுக்காக, ஏன் இப்படி செஞ்ச?
நம்ம வடக்கன்ஸ் ரீல்ஸ்ல சிஜி பண்ணின அளவுக்கு ஒரு லோ பட்ஜெட் லைஃப் ஆஃப்
எங்கிட்டு போனாலும் பள்ளமா இருக்கடா சாமி. கைப்புள்ள.
அழகுக்கு இது ஒரு முன் மாதிரி. பாருங்க பாருங்க,
பார்க்கலாம் பார்க்கலாம்.
நீங்க ஒண்ணு தப்பா நினைக்காதீங்க. சதக்கு சதக்குன்னு செதுக்கிறதுல அது எசக்கு பெசக்க ஆகி போச்சு.
கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
பொதுவாக நம்ம ஊரில் பெரிய ஹீரோஸ் எல்லாம் மார்க்கெட் போன அப்புறம் தான் சீரியலில் நடிப்பாங்க. நம்ம பண்ண புண்ணியமோ என்னவோ, நம்ம வாழ்கிற காலத்திலேயே விஜயையும் சீரியலில் பார்த்துட்டோம்.
அவங்க ஏற்கனவே தள்ளி போயிட்டாங்க. இப்பவும் அவங்கள விடலைன்னா எப்பவுமே திரும்ப வர மாட்டாங்க.
அன்பை இழந்து பரிதவிக்கும் பாக்யலட்சுமி திங்கள் முதல் சனி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜய் மற்றும் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்.
சுராஜில்லாம் கிரிஞ்சினாலும் இன்னைக்கும் சன் டிவியில போட்டோம் ஏதோ பாட்டு காமெடிக்காக பார்ப்போம்.
அவன் கிடக்குறான். நல்லா இருக்கு,
ஆனா விஜய் ஃபேன்ஸே தெரிச்சு ஓடுற அளவுக்கு ஒரு படைப்பு கொடுத்துட்டு போயிட்டாரு வம்சி.
ஒண்ணு நீ செய்யலாம், இந்த நாட்டை விட்டே ஓடி போய் தாயா நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை.
ஐம்பது வயசானாலும் என்ன லுக்கு ஸ்டைல்னு இருக்கிற தளபதியை இப்படி ஒரு கெட்டப்ல போட்டு நிறுத்துனீங்களே, அதை நினைச்சாதான் எனக்கு இன்னும் தூக்கமே வரமாட்டேங்குது.
நல்லா இருந்த தலைமுடியை ப்ளீச் பண்றேன்னு இப்படி கழுத குட்டி மாதிரி ஆகியிருக்காயா.
வாரிசு.